அன்பினால் என்னை ஆட்கொண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் எனக்கு தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். பட்டம் சூட்டு விழாவில் அனைவரும் தனது மகன் ராமனை மனதார வாழ்த்துவர் என்று எண்ணி கிடந்த தயரதன் நெஞ்சத்தில் திடீரென வேறொரு எண்ணம் தோன்றுதல். பாடல் எண் இருநூற்றி எண்பத்தி நான்கு. இன்ப விழா நிலம் குளிக்க இரவொளிரும் விண்மலர் போல் அன்பு மக்கள் மண் மலர்ந்து என் அரும் மகனால் கண் மலர்வர். பொன்மகனை வாழ்த்தும் உள்ளம் பூ மலரும் பண் எனவே என்றவனே நினைத்திருக்க இடை புகுந்தது எண்ணம் ஒன்றே. இதுவே அந்த இருநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்ப விழா நிலம் குளிக்க இரவொளிரும் விண்மலர் போல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா என்று அறிவிக்கப்பட்ட காரணத்தால் அந்த கோசல நாட்டின் நிலம் யாவும் அளவில்லாத ஆனந்தத்தால் இன்ப விழா என்னும் பல்வேறு வகையான இன்ப நிகழ்வுகளால் இன்ப குளியல் நடத்தி மகிழ்ச்சி அடையும். அந்த நிலம் அடையும் இன்ப மகிழ்ச்சியை கண்டுகளிக்க அங்கே வரும் மக்கள் கூட்டமானது இரவிலே வானில் மலரும் விண்ணின் மலர்களாகிய நட்சத்திர கூட்டங்கள் எண்ணிக்கையில் அடங்காத அளவில் வானில் ஒளிர்ந்து நிற்றலை போல் அன்பு மக்கள் மண் மலர்ந்து என் அரும் மகனால் கண் மலர்வர். அந்த கோசல நாட்டின் நிலப்பகுதியில் கோசல நாட்டின் அன்பு குடிமக்கள் அருமை மிகுந்த மகனாகிய ராமன் மேல் தாம் கொண்ட மிகுந்த அன்பின் பெருக்கத்தால் கூட்டமாய் கூடி மண்ணிலே மலரும் மலர்களைப் போல் மலர்ந்து நின்ற வண்ணமாய் தமது பூக்களை போன்ற கண்களை திறந்து அக்கண்களாலும் மலர்ந்து நிற்பர். பொன்மகனை வாழ்த்தும் உள்ளம் பூமலரும் பண்ணனவே அம்மக்களுடைய உள்ளமெல்லாம் மாசற்ற பொன் போன்ற உள்ளம் கொண்டவனாகிய பொன்மகன் என்னும் ராமனையே வாழ்த்தும் அன்பு பெருக்கம் கொண்டதாக அங்கே நிறைந்திருக்கும். அச்சமயத்தில் அவர்களது உள்ளமானது இன்பத்தால் பொங்கி நிற்க, அந்த இன்பம் மிகுந்த உள்ளமானது பூக்கள் மொட்டவிழ்ந்து மலரும் நேரத்தில் அப்பூக்கள் மலரும் ஓசை எழுப்பும் பண் என்னும் இசையைப் போலவே இசை எழுப்பி அந்த இசையால் ராமனை வாழ்த்தி மகிழும். என்றவனே நினைத்திருக்க இடை புகுந்தது எண்ணம் ஒன்றே. இவ்வாறு தனது இதயத்துள்ளே அந்த மன்னனாகிய தயரதன் எண்ணி தனது நெஞ்சத்துள்ளே மகிழ்ச்சியால் திளைத்த வண்ணம் இருந்தான். அவ்வாறு இருக்கையில் திடீரென அவனது சிந்தையுள்ளே ஒரு எண்ணமானது இடை புகுந்து அவன் கொண்ட எண்ண ஓட்டம் யாவையும் தடுத்து நிறுத்தியது. இதுவே இந்த இருநூற்றி எண்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.